வணக்கம், சொர்க்க பூமிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஊட்டி தாவரவியல் பூங்கா. இந்த பூங்கா எயிட்டீன் ஃபார்ட்டி செவனில் நிறுவப்பட்டது. இது ஈஜி ஃபைவ் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. நீலகிரி மலையில இந்த அழகான பூங்கா இருக்கு. இங்க ஒக்கர்ன வேஸ்டிக்கும் மேற்பட்ட தாவர வகைகள் இருக்கு. கண்ணுக்கு விருந்து படைக்கிற மாதிரி நிறைய பூக்கள்லாம் இங்க அழகா பூத்திருக்கு. ஒவ்வொரு பருவத்திலும் விதவிதமான பூக்கள் மலர்கின்றன. இந்த பூங்காவுக்குள்ள நீங்க போனா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தோட, நண்பர்களோட எல்லாரும் இங்க வந்து நேரம் செலவிடலாம். நல்லா வாசனையான பூக்கெல்லாம் உங்களை வரவேற்கும். இந்த வாசனை மனசுக்கு ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். விதவிதமான செடிகள், மரங்கள்னு நிறைய இருக்கு. ஒவ்வொரு செடியும் மரமும் தனித்தன்மையோடு இருக்கும். புதுசு புதுசா எல்லாத்தையும் பார்க்கலாம். இங்க வர ஒவ்வொரு முறையும் புதுசு அனுபவம் கிடைக்கும். இந்த பூங்காவோட வரலாறும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இதோட வரலாறு, இதை எப்படி உருவாக்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க செடிகள் பத்தி நிறைய தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, இந்த பூங்கா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நல்லா அழகா இருக்கிற இந்த பூங்காவுல நீங்க நிறைய நேரம் சுத்தி பார்க்கலாம். இங்க வந்தால் மறக்க முடியாத அனுபவம் கிடைக்கும். காலப்பயணம். பூங்காவின் வரலாறு. இந்த வரலாற்று பூங்கா பல தலைமுறைகளின் சாட்சியாக உள்ளது. எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்ல உருவாக்கப்பட்ட இந்த பூங்கா சம்பத்தி அந்த ஏக்கர்ல பரந்து விரிஞ்சி இருக்கு. இதன் அழகும் அமைப்பும் பார்வையாளர்களை கவருது. இந்த பகுதியோட தாவர வளம் ரொம்ப பெருமையானது. இங்கிருக்கும் செடிகள் பல்வேறு வகைகளில் உள்ளன. பல வகையான செடிகள் இங்க பாதுகாக்கப்படுது. இவை அனைத்தும் நம்மை இயற்கையின் அழகை உணர வைக்கின்றன. இந்த பூங்கா ஒரு அருங்காட்சியகம் மாதிரி இருக்கு. இதன் ஒவ்வொரு மூலையும் ஒரு கலை பொக்கிஷம். நம்மூர்ல விளைய செடிகள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு செடிகளும் இங்க இருக்கு. இவை அனைத்தும் பூங்காவை மேலும் சிறப்பாக்குகின்றன. புது புது செடிகள் பத்தின ஆராய்ச்சியும் இங்க நடக்குது. இதனால் புதிய தகவல்கள் வெளிவருகின்றன. அடுத்த தலைமுறைக்கும் இந்த அழகான பூங்காவை பாதுகாக்க நிறைய முயற்சிகள் எடுக்கப்படுது. இதனால் பூங்காவின் அழகு நிலைச்சிருக்கு. இயற்கையின் அதிசயங்கள். பூங்காவின் அழகை ரசிப்போம். இங்கே பல வண்ணமயமான பூக்கள் உங்களை கவரும். ஊட்டி தாவரவியல் பூங்காவுக்குள்ள நீங்க போனா ஒரு அருங்காட்சியகத்துக்குள்ள போன மாதிரி இருக்கும். இது ஒரு அழகான அனுபவம். இத்தாலியன் கார்டன்ல விதவிதமான வண்ணம்ன பூக்கள் அழகா வரிசையா இருக்கும். இதை கண்டால் மனம் மகிழும். லோயர் கார்டன்ல பெர்னி செடிகள், மூலிகை செடிகள்னு நிறைய இருக்கு. இவை அனைத்தும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். தொடர் முன்ல தோடா மக்களோட குடிசை மாதிரி ஒன்னு கட்டி வச்சிருக்காங்க. இது பாரம்பரியத்தை காட்டும். பென் ஹவுஸ்ல உலகம் முழுக்க இருந்து கொண்டு வரப்பட்ட பெரணி செடிகள் இருக்கு. இவை மிகவும் அரியவை.
உங்கள் பயணத்துக்கு சில முக்கியமான குறிப்புகள். இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயணத்தை மறக்க முடியாத அனுபவமா மாற்றும். இந்த அழகான பூங்கா ஊட்டியில் அமைந்துள்ளது. இது ஒரு பிரபலமான சுற்றுலா இடம். எல்லா பெரிய நகரங்களிலிருந்தும் பஸ் வசதி உள்ளது. பயணிகள் எளிதாக இங்கு வரலாம். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை பூங்கா திறந்திருக்கும். இதை தவறாமல் பாருங்க. சின்ன கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது மிகவும் சுலபமா கிடைக்கும். மே மாதத்தில் பூ கண்காட்சி நடக்குது. இது மிகவும் பிரபலமான நிகழ்ச்சி. அப்போது வந்தால் பூங்கா முழுவதும் அழகான பூக்கள் பூத்திருக்கும். இது ஒரு கண்கொள்ளா காட்சி. நல்லா நடக்கிற மாதிரி ஷூ போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு வசதியா இருக்கும். போட்டோ எடுக்க கேமரா கொண்டு போங்க. இங்கு எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்கள் அழகாக இருக்கும். இந்த பூங்கா நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பயணம் இனிமையாக இருக்கும்.